இந்த டிப்ஸ் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னாக்கா இனி நீங்கள் வெங்காயத்தோலை தூக்கியே போட மாட்டீங்க. உங்கள் சிங்கில் வெங்காயத்தோல் மட்டும் நீங்கள் போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்தளவுக்கு சூப்பரான டிப்ஸ் தாங்க கொண்டு வந்திருக்கிறேன். என்னோடய வீடியோவை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 1ங்க, நமக்கு வந்து வெங்காயம் உரிக்கிறதுன்றது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ வெங்காயத்தை எப்படி நம்ம வந்து சீக்கிரமாக உரிக்கலாம், அதே மாதிரி அதை எப்படி வந்து ஸ்டோர் பண்ணலாம், அதில் வந்து கெட்டு போகாமல் இன்னொன்று தண்ணியுமே அதில் வந்து சேராமல் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேங்க, அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கனாக்கா நம்ம ரெகுலராக வெங்காயம் உரிக்கும் போது என்ன பண்ணுவோம், அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த தோல் மட்டும் இல்லாமல் அந்த சதை பகுதியுமே சேர்த்து நம்ம வந்து கால நேரங்களில் அவசர அவசரமாக உரிக்கும் போது நம்ம வந்து எடுத்துருவோம். ஸோ அந்த மாதிரி எடுக்காமல் நான் சொல்கிற அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி வெங்காயம் எடுத்துகிட்டு அதோட வேர் பகுதி இருக்கும் இல்லையா, அந்த வேர் பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கீரல், உங்களுக்கு எத்தனை கீரல் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கீரல் போட்டுட்டு நீங்கள் அந்த பின் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தாழ் பகுதி வந்துருக்கும்ல, அதை வந்து நீங்கள் பிடிச்சிட்டு நீங்கள் வந்து இப்படி உரிச்சிங்கனாவே போதுங்க. நம்ம வந்து ஆரஞ்சு பழம் எப்படி ஈஸியாக உரிப்போமோ அதே மாதிரி சூப்பராக நீங்கள் உரிச்சிடலாம். உங்களுக்கு அந்த சதைப்பகுதி வராது, அந்த தோல் மட்டும்தாங்க உங்களுக்கு பிரிஞ்சு வரும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு டிப்ஸு சொல்கிறேங்க. அதே மாதிரியே அந்த வேர் பகுதி இருக்குது இல்லையா, அதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அதை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா உள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அதையும் கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு இதையுமே வந்து பார்த்திங்கனாக்க சூப்பராக நம்ம வந்து ஆரஞ்சு பழம் உரிக்கிற மாதிரி உரிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு டிப்ஸையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து உரிச்சு பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில வெங்காயத்தோலில் வந்து முக்கால்வாசி வந்து சதைப்பகுதியாகவும் கால்வாசி மட்டும் காஞ்ச மாதிரி இருக்கும். அதை மட்டும் நீங்கள் வந்து நைஃப் வச்சுட்டு லைட்டாக அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ சூப்பராக நம்ம வந்து உரிச்சிடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 2, உரிச்ச வெங்காயத்தோல்லாம் இருக்குது இல்லையா, அதை இனிமேல் நீங்கள் தூக்கியே போடாதீங்க. சூப்பரான டிப்ஸ் தாங்க. உங்கள் வீட்டில் ரொம்ப பல்லி கரப்பாம்பூச்சியோட தொல்லைகள் வந்து நிறையா இருக்குது அப்படின்னா இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வந்து வெங்காயமோ பூண்டு அந்த மாதிரிலாம் வாங்கும்போது இல்லை ஃப்ரூட்ஸ் கூட வாங்கும்போது இந்த மாதிரி வலை மாதிரி இருக்கிறதான பேக்கில் வந்து போட்டு தருவாங்க இல்லையா, ஸோ அந்த பேக்கை இனிமேல் தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த பேக்கில் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா அந்த உரிச்ச வெங்காயத்தோல் இருக்குது இல்லையா, அது எல்லாத்தையுமே போட்டுட்டு இதை வந்து ஒரு நாட் போட்டு வச்சுட்டு ஒரு மூட்டை மாதிரி நம்ம வந்து இதை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மூட்டையை நீங்கள் என்ன பண்ணுங்கள், நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களோட சிங்கை நீங்கள் நல்லா ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மூட்டையை அந்த அவுட்லெட் இருக்கு இல்லையா, ஸோ அந்த இடத்துல இருந்தால் நமக்கு அதிகமாக கரப்பான்பூச்சிகள் அதே மாதிரி வந்துட்டு பல்லிலாம் வந்து அங்கே போகும் வரும் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல இந்த வெங்காயத்தோல் மூட்டையை நீங்கள் வந்து வச்சுடுங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம ஃபுட்டெல்லாம் வாங்கும்போது அந்த கண்டெய்னர் வரும் இல்லையா, ஸோ இல்லைனாக்கா உங்ககிட்ட வந்து கொட்டாங்குச்சி இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் அதை கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த வெங்காயத்தோட காட்டத்துக்கு வந்து பார்த்திங்கனாக்கா கரப்பான்பூச்சி வந்து சுத்தமாக வரவே வராது. இன்கேஸ் வந்து அந்த அவுட்லெட்டில் வந்து அந்த கரப்பான்பூச்சி ஏதாவது இருக்குது அப்படின்னாலும் இந்த ஸ்மெல்லுக்கு வந்து அது எல்லாமே வந்து செத்துருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப்ஸ் நம்பர் 3 என்னென்னு பார்க்கலாமா? நம்ம சிங்கில் கொஞ்சமாக நீங்கள் வந்து வெங்காயத்தூள் போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அதாவது உங்களோட சிங்க் வந்து நீங்கள் நைட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி வெங்காயத்தூள் வந்து உங்களோட அவுட்லெட் பகுதியில் நீங்கள் போட்டு விட்டுடுங்க. நம்ம வீட்டில் கரப்பாம்பூச்சிகள் அதுக்கப்புறம் வந்து பல்லி எல்லாமே இந்த அவுட்லெட் மூலமாக தான் நமக்கு வரும். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த வெங்காயத்தூளை போட்டு வைக்கிறது மூலமாக அந்த கரப்பாம்பூச்சிகள் எதுவுமே இனிமேல் உங்களோட கிச்சன் பக்கமே வரவே வராது. அது மட்டும் இல்லாமல் இந்த வெங்காயத்தோல் கூடவே நீங்கள் வந்து கற்பூரம் அப்படி இல்லைனாக்கா நாப்தலின் பால்ஸ் இருக்கு இல்லையா, அதை கூட பொடி பண்ணிவிட்டு வெங்காயத்தூளை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போட்டு விட்டீங்க அப்படின்னாவே போதுங்க. அங்கே வந்து இன்கேஸ் வந்து கரப்பாம்பூச்சி ஏதாவது வந்ததுனாலும் இந்த வெங்காயத்தோல் இதெல்லாம் அது சாப்பிடும்போது அது கூடவே நம்ம அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறதுனால இனிமேல் உங்களோட சிங்க்கு பக்கமே அது வராது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா உங்களோட சிங்க்கில் எந்த விதமான பேட் ஸ்மெல் எதுவுமே வந்து இதனால் இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். காலையில் அந்த வெங்காயத்தூள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நம்ம டஸ்ட்பினில் வந்து போட்டுடலாங்க. கேஸில் வெங்காயத்தை காட்டுறதுனால என்ன ஆகும் அப்படின்றதுக்கான டிப்ஸ் ஆல்ரெடி என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. அந்த வீடியோவோட லிங்க்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். உங்களோட வெங்காயம் வந்து அடிக்கடி அழுகி போகுது இல்லை முளைச்சி போயிடுது அப்படின்னாலும் அதுக்கான டிப்ஸும் நான் அதில் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்துட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் 4 என்னென்னு பார்க்கலாமா? நம்ம வெங்காயம்லாம் நம்ம வந்து உரிச்சதுக்கப்புறமா அதை வந்து கழுவுவோம். கழுவுனதுக்கப்புறம் அந்த தண்ணி என்ன பண்ணுவோம், கீழே தான் ஊற்றுவோம். இந்த டிப்ஸ் தெரிஞ்சால் இனி நீங்கள் இந்த தண்ணியை கீழே ஊற்றவே மாட்டீங்க. அதே மாதிரி நம்மளோட பணத்தையும் மிச்சம் பண்ணலாம். என்ன சொல்கிறீங்க, இந்த தண்ணியில் பணத்தை மிச்சம் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக மிச்சம் பண்ணலாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து வெங்காயம்லாம் கழுவுனதுக்கப்புறமா அந்த தண்ணியை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகியிருக்கும். அதை ஸ்மெல் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்கா பயங்கரமாக அதில் வந்து வெங்காயத்தோட காட்டம் வந்து இருக்குங்க. ஸோ இதை எதுக்காக நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் கரப்பான்பூச்சி, பல்லி, அப்புறம் குட்டி குட்டி பூச்சியோட தொல்லைகள் வந்து ரொம்ப இருக்குது அப்படின்னாக்கா இதை வந்து பயன்படுத்தலாங்க. ஸோ இதை வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன்னாக்கா ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நான் வந்து இதை போட்டுக்கிறேன். ஸோ இந்த போட்டுட்டு நம்ம இதை எதுக்கெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதையும் வாங்க பார்க்கலாம். இதனால நம்மளோட மணியை நம்ம வந்து சேவ் பண்ணலாங்க. ஏன்னா கரப்பான்பூச்சிக்காக மற்ற மருந்தெல்லாம் வாங்கி நம்ம பயன்படுத்துறதுக்கு பதிலாக இது வந்து நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மெயினாக பார்த்திங்கன்னா நம்மளோட சிங்கோட ஓரங்களில் வந்து பார்த்திங்கனாக்கா நைட்டில் தான் வருவாங்க இந்த கரப்பான்பூச்சி, பல்லி எல்லாமே ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லிட்டு அங்கே ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்மளோட கிச்சனோட கவுண்டர் டாப், ஸோ அந்த இடத்துலையுமே நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் நம்மளோட டஸ்ட்பின்னையும் வந்து அவங்க தேடிட்டு இருப்பாங்க ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம டஸ்ட்பின்லேயும் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி க்ளீனிங் ஐட்டம்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அந்த இடத்துலையுமே வந்து பார்த்திங்கனாக்கா பயங்கரமாக அவங்களோட சேட்டைகள்லாம் இருக்கும். ஸோ அந்த இடத்துலையுமே இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாத்துக்கும் மேலே நம்மளோட சிங்கோட அந்த அவுட்லெட்டில் தான் நைட் டைமில் பார்த்திங்கனாக்கா வெளியில் வருவாங்க, காலையில் வந்து உள்ளே போயிட்டு பாதுகாப்பாக இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துலையுமே என்ன பண்ணிக்கலாம்னா இந்த லிக்விடை நம்ம வந்து ஊற்றி விட்டுக்கலாம். ஸோ இதனால் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இனி கரப்பான்பூச்சி, பல்லி தொல்லைகள் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணிக்கோங்க.